ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒட்டுமொத்த இந்தியாவையுமே உலுக்கின சம்பவங்க. ஒரு லேடியை உயிரோட புதைக்கிறாங்க. அன்னைக்கு காலகட்டத்துக்கு எல்லாராலையும் பேசப்பட்ட ஒரு சம்பவம். நாடே திரும்பி பார்க்குது. அப்படிப்பட்ட சம்பவத்தை பற்றி தான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க, அதை ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். முதல்ல எங்கேருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஷக்கீரா அப்படிங்கிற ஒரு லேடி இருக்காங்க. இவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறக்கிறாங்க. இவங்களோட தாத்தா வந்து ஜெய்ப்பூர், ஹைதராபாத் இதோட திவானாக இருந்தவங்க. இவங்களோட அப்பா சிங்கப்பூரில் வந்து பல தொண்டு நிறுவனங்கள் வச்சுருக்காங்க. இவங்களோட அப்பா வழி தாத்தா வந்து தென்கிழக்கு ஆசியா, தென்னிந்தியா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் பண்ணுற ஆள். இவங்களோட பிரதர் வந்து ஒரு பத்திரிகையாளராக வேலை பார்க்குறாங்க. ஒரு மிகப்பெரிய குடும்பத்தில் ஒரு ஒரு அவ்வளோ காசு கொட்டி கிடக்குது. அதில் வந்து ஒரு பெண் வாரிசாக வந்து பிறக்கிறாங்க. இவங்களோட வாழ்க்கை வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே நல்லபடியாக தான் போய்கிட்டு இருக்கு. இவங்களுக்கு வந்து பதினெட்டு வயசு ஆகுதுங்க. அப்பயே முடிவு பண்ணிடுறாங்க, இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு. அப்போ அவங்க பார்த்த மாப்பிள்ளை தான் ரொம்ப சொந்தம்தான் அவங்களுக்கு. ஒன்று வேறு ஒரு இடத்துல இருந்தெல்லாம் பிடிக்கல, சொந்தத்தில் தான் பிடிக்கிறாங்க. அந்த மாப்பிள்ளை வந்து வெளியுறவுத்துறையில் வந்து வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்திய தூதரகமாக வந்து வெளிநாட்டிலலாம் இருக்குமேங்க, அங்கே வந்து இந்தியாவோட தூதராக வந்து இருக்கிறது. இதுதான் அவரோட வேலையே. இவரோட வாழ்க்கை வந்து நல்லபடியாக போயிட்டுருக்கு, நல்லா சம்பாதிக்கிறாரு. இவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பவர் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதனால பதினோரு வயசு டிஃப்ரெண்டில் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் வாழ்க்கை ரொம்ப சுமூகமாக போயிட்டுருக்கு. அந்த ஹஸ்பண்ட் வந்து இவர் எங்கே கொழும்புக்கு போகிறாரா, டெல்லிக்கு போகிறாரா, இல்லாட்டி வேறு ஏதாவது வெளிநாடு போகிறாரா, எல்லா இடத்துக்கும் அவர் வந்து கூட்டு போயிடுவார் ஒய்ஃபை. ரொம்ப சந்தோஷமாக ஆரம்ப காலகட்டம் வந்து போய்கிட்டு இருக்கு. நாட்கள்லாம் நல்லபடியாக போகுது. மிகப்பெரிய பவருள்ள ஆளுங்களையெல்லாம் இந்த ஒய்ஃப் வந்து ஈஸியாக சந்திக்கலாம். ஏன்னா அவர் தான் வந்து இந்திய தூதராக இருக்கார். அதனால் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. வாழ்க்கை நல்லபடியாக போயிட்டுருக்கு. குழந்தை பிறக்குது. கிட்டத்தட்ட நாலு குழந்தை பிறக்குது. நாலுமே பெண் குழந்தை தான். இதில் வந்து இந்த லேடிக்கு வந்து கொஞ்சம் வருத்தம், என்னடா இது ஆண் குழந்தையே பிறக்கலை அப்படின்னு. இப்படிலாம் வந்து வாழ்க்கை போய்கிட்டே இருக்குது. ஒரு காலகட்டத்தில் வந்து இந்த லேடி நினைக்கிறாங்க, நம்ம நம்ம இங்கே இருந்தால் ஆகாது, நம்ம இங்கே இருக்க வேணாம், நம்ம வந்து சொந்த ஊருக்கு போயிடுவோம், இந்தியாவே போயிடுவோம் அப்படின்னு வெளிநாட்டிலேருந்து வந்துடுறாங்க. ஆனால் அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து வெளிநாடு தான் வேலையே, அதை விட்டால் வேறு வேலை கிடையாது. ஏன்னா அவர் வந்து அங்கே தான் இருந்தாகணும். அவங்க ஹஸ்பண்ட்கிட்ட எப்படி பெர்மிஷன் கேட்குறாங்கன்னா, எனக்கு எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல, நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப நல்லவர் போல். அவர் சொல்கிறாரு, சரி ஓகே, இங்கே இருக்க பிடிக்கலையா, நீ ஊருக்கு போய் கொஞ்ச நாள் வந்து இரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த லேடி வந்து ஜாலியாக இங்கே ஊருக்கு வந்து ஒரு கட்டுமான கம்பெனி வந்து ஆரம்பிக்கிறாங்க அவங்க தாத்தா மாரியே. அதை வச்சு அவங்களுக்கே சொந்த வீடெலாம் கட்டுறாங்க. அப்புறம் பல பில்டிங்ஸ் கட்டுறாங்க. ஒரு மிகப்பெரிய ஃபேமஸாகவும் மாற ஆரம்பிக்குது. இப்படி அவங்களோட பிஸ்னஸ் நல்லபடியாக போயிட்டுருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த பிஸ்னஸில் சில பல பிரச்சனைகள் வருது. என்னடா அந்த பிரச்சனைகள் வருது, இதை யாரா சால்வ் பண்ணுவா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் ஒரு ஆளை வந்து பார்க்குறாங்க. சுவாமி ஸ்ரதானந்தா அப்படின்னு சொல்கிற சொல்லப்படுற ஆள். அவரோட ஒரிஜினல் பேர் வந்து முரளி மனோகருங்க. அவரை வந்து பார்க்குறாங்க. அவர் பயங்கர பிரைனாக வந்து இதெல்லாம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்காரு. அட்வைஸ் எல்லாம் வந்து கொடுத்துருந்துருக்காரு. இதெல்லாம் வந்து ஒர்க் ஆகியிருந்திருக்கு. இந்த லேடி பார்க்குறாங்க, ஓகே பரவாயில்லையே, நம்மளோட பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்படி நாட்கள் இப்படியே சில வருஷங்கள் போகுதா. அப்போ அங்கே ஈரானில் வந்து இவர் வந்து இந்திய தூதராக இருக்கார், இவங்களோட ஹஸ்பண்டு. அவர் வந்து இங்கே ஊருக்கு வர்றாரு. அவருக்கு வரவர் வந்து இங்கே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. கடைசியாக அந்த ஒய்ஃப் வந்து எனக்கு டிவோர்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னடா டிவோர்ஸ் அதுக்குள்ளே அப்படின்னு இவருக்கு வந்து புரியவே இல்லை. என்னாச்சு அப்படின்லாம் கேட்குறாங்க. பட் அவங்க டிவோர்ஸ் கேட்டதுனால வேறு வழியே இல்லாமல் போயிட்டு இந்த ஹஸ்பண்டுக்கு நாலு பெண் குழந்தை பிறந்துட்டு, பட் இருந்தாலும் அவங்க டிவோர்ஸ் கேட்குறாங்க. ரெண்டு பேரும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் வந்து பிரிஞ்சிடுறாங்க. இவங்க எதனால் டிவோர்ஸ் கேட்டாங்கன்னா, அடுத்த சில மாதங்கள்லேயே இன்னொரு ஒரு ஆளை கல்யாணம் பண்ணுறாங்க. அதுதான் அந்த சுவாமி ஸ்ரதானந்தா. அவர் தான் வந்து ஏதோ சொல்லி மனசை கலைச்சி வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அவங்களோட சொந்தக்காரங்க முதற்கொண்டு என்ன அது இது நாலு பொன் குழந்தைக்கு வந்து அம்மாவாக இருக்குது, இது போய் இப்போ கல்யாணம் பண்ணுது, அதுவும் இதோட அழகு என்ன, அவன் அவன் எப்படி இருக்கான் அப்படின்னு வந்து அவங்களோட ஃபேமிலிக்குள்ளே வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. யாரும் பேசுகிறதில்ல அப்படின்னு வந்து போய்கிட்டு இருக்குது. அப்படி வந்து எல்லாரும் திட்டுறாங்க. ஆனால் இந்த லேடி வந்து அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. நம்ம மேலே பாசம் காட்டுறான், நம்மளுக்கு வந்து இதெல்லாம் பண்ணுறான் அப்படின்ட்டு அந்த லேடி வந்து ஃப்ரீயாக விட்டுட்டு கல்யாணம் பண்ணிட்டு தனி வீட்டில் வந்து வசிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய வீடு, நல்ல ஒரு பணக்கார வசதி தான் இவங்களுக்கும், ரொம்ப நல்லபடியாக போயிட்டுருக்கு. இதில் யாருக்கு ஜாக்பாட்னா அந்த புதுசாக கல்யாணம் பண்ணாப்லையே அவருக்கு தான் ஜாக்பாட்டு. அவர் வந்து ஒரு பெரிய பேக்ரவுண்ட்லாம் கிடையாது, நார்மலான உள்ள ஆள் தான். இப்படி நாட்கள்லாம் வந்து போய்கிட்டு இருக்குதுங்க. இந்த நாலு பெண் குழந்தை இருக்குல்ல, அது அவளுக்கு வந்து பிடிக்கல அம்மாவோட இருக்கிறதுக்கு, இப்படி கல்யாணம் பண்ணதுனால. அதனால அப்பாவோட வந்து போயிடுது. இப்படியே நாட்களும் வருஷங்களும் போய்கிட்டு இருக்குங்க. இவங்களோட நாலு பொண்ணுங்களில் ஒரு பொண்ணு மட்டும் யதார்த்தமாக ஒரு நாள் சந்திக்குது. அதுலேருந்து வந்து அடிக்கடி வந்து ஃபோன் பேசுகிற பழக்கம் இந்த ஷெகேராவுக்கும் அவங்க பொண்ணுக்கு வந்து இருந்துக்கிட்டு இருக்கு. இப்படி நாட்கள்லாம் போயிட்டுருக்கு. அவங்களோட பொண்ணு சொல்லுது, நான் மாடலிங் பண்ண போகிறேன், மும்பை போக போகிறேன் அப்படிலாம் சொல்லுது. இதை வந்து ஷெகேரா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணும் அவங்க அம்மாவும் வந்து அடிக்கடி ஃபோன் பேசுகிற பழக்கம் உருவாகிக்கிட்டே இருக்குதா. ஒரு நாள் வந்து அடிக்கிறாங்க, இந்த ஷெகேரா எடுக்கலை. என்னடா நம்ம அம்மா எடுக்கலை அப்படின்னு இந்த லேடிக்கு வந்து ஒரே குழப்பமாக இருக்குது. இப்படியே ஒவ்வொரு நாள் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் வந்து அந்த ஷெகேரோட புது ஹஸ்பண்ட் இருக்காப்லையே முரளி மனோகர், அவங்க வந்து எடுக்கிறாங்க. இது மாதிரி சொல்கிறாங்க, என் ஒய்ஃப் வந்து டூரு போயிருக்கா, அதனால தான் ஃபோனை எடுக்கலை அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து இந்த செல்ஃபோன்லாம் கிடையாதுல்ல, இந்த டெலிஃபோன் தானே, அதில் தான் வந்து அடித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி சொன்னோன்னா சரி ஓகே எங்கேயோ டூர் போயிருக்காங்க போல் வந்துடுவாங்க அப்படின்ட்டு இந்த லேடியும் வந்து சும்மாவே இருந்துக்கிட்டு இருக்காங்க. நாட்கள்லாம் வந்து போய்கிட்டே இருக்குது. இருந்தாலும் சில மாதம் அடித்து சில மாதம் கழித்து அடித்து கேட்டால் முரளி மனோகர் மறுபடியும் ஒரு கதையை சொல்கிறாப்புல, இந்த ஊர் போயிருக்காங்க அந்த ஊர் போயிருக்காங்க அப்படின்னு. இந்த பொண்ணுக்கு வந்து புரியவே இல்லை, நம்ம அம்மாவுக்கு ஏதாவது ஆயிருக்குமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. பட் இருந்தாலும் வந்து வெயிட் பண்ணுறாங்க. இப்படியே போய்கிட்டு இருக்குது. சில மாதங்கள் ஓட ஓடும்போது இந்த பொண்ணு ஒரு நாள் அடித்து கோவத்தில் வந்து திட்டுது, நீங்கள் மட்டும் எங்கே இருக்காங்கன்னு சொல்லலை அப்படின்னா நான் உடனே போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுது. இதை கேட்ட அந்த முரளி மனோகர், ஐயையோ நீ என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்குறியா, என் ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அவள் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கா, நீ வேணால் ஃபோன் அடிச்சு கேட்டுங்கிற மாதிரி கூட சொல்லிடுறாங்க. இந்த பொண்ணு இருக்குதுல்ல, இது சும்மாலாம் இல்லை, தான் அம்மாட்ட பேசணும் அப்படின்னு அந்த ஹாஸ்பிட்டல் நம்பர் இதெல்லாம் வந்து வாங்கி அடித்து பேசுது. இது மாதிரி ஷக்கேரா அங்கே இருக்காங்களா அப்படின்னு. அந்த ஹாஸ்பிட்டலில் சொல்கிறாங்க, ஷக்கேராவா, அப்படியெல்லாம் அங்கே யாரும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இந்த பொண்ணு முடிவு பண்ணிடுது, நம்ம அம்மாவுக்கு ஏதோ ஆயிட்டு, இவன் தான் ஏதோ பண்ணியிருக்கான் அப்படின்ட்டு உடனே பெங்களூர் வந்து போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இது மாதிரி என் அம்மா ஷக்கேராவை காணும் அப்படின்னு. போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் எடுத்துகிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. பட் இருந்தாலும் அந்த முரளி மனோகர் இருக்காப்லையே, அவர் வந்து அடிச்சு பிடிச்சி சொல்கிறாரு, எப்பா என் ஒய்ஃபு டூரு தான் போயிருக்கா, வேறு எதுவும் இல்லை. இன்றைய காலகட்டத்தினா ஃபோனை ட்ரேஸ் பண்ணுவாங்க, அன்றைக்கி என்ன பண்ண முடியும்? இப்படி அந்த முரளி மனோகர் சொல்கிறத போலீஸால் நம்ப வேண்டியதாக தான் இருந்துச்சு. முரளி மனோகரை கைது பண்ணுறதுக்கு எந்த ஒரு சின்ன ஆதாரமும் இல்லை. போலீஸு குழம்பி போய் நிற்கிறாங்க, போலீஸ் எல்லாரையும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி நாட்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. இந்த கேஸில் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லைங்க. ஒரு மூணு வருஷம் கழிச்சு வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு குடிகாரங்க ரெண்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு குடிகாரன் சொல்கிறான், என் பாஸ் இருக்கான் தெரியுமா, அவன் வந்து அவங்க ஒய்ஃபை கொலை பண்ணி ஒரு சவப்பெட்டியில் வச்சு புதைச்சிட்டான் அங்கே வீட்லேயே அப்படின்னு சொல்கிறான். நான் தான் சவப்பெட்டி வாங்கி கொடுத்தேன்னு சொல்கிறான். இதை வந்து எதிர்த்தாப்புல கேட்டுக்கிற குடிகாரன் இன்னும் துருவி துருவி வந்து அவனும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்களா? ஆனால் இதில் ட்விஸ்ட் என்னென்னா, எதிர்த்தாப்புல கேட்டுக்கிட்டு இருக்கிறது வந்து குடிகாரன்லாம் கிடையாது, அவர் ஒரு போலீஸ். ரெண்டு வருஷமாக ஃப்ரெண்டாக வந்து நடிச்சுக்கிட்டு இருந்திருக்காப்புல. இவர் தான் வந்து ஸ்பான்சர் பண்ணுறது, இந்த உண்மையை வாங்குறதுக்காக வந்து இது நடிச்சுக்கிட்டு இருந்திருக்காப்புல. இதை தெரிஞ்ச உடனே உடனே போலீஸுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க மேலிடத்துக்கு. அவங்க வந்து உடனே வந்து சுவாமி ஸ்ரத்தானந்தா வீட்டுக்கு போகல, உடனே அந்த சவப்பொட்டி வாங்கின இடத்துக்கு போய் யார் வாங்கினாங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறாங்க. சுவாமி ஸ்ரத்தானந்தான்னு தெரியுது, அதாவது முரளி மனோகர் தாங்க இவங்க வாங்கியிருக்காங்கன்னு தெரியுது. உடனே இந்த ஆதாரத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு அங்கே வீட்டுக்கு போயிடுறாங்க. நீங்கள் தான் கொலை பண்ணியிருக்கீங்கன்னு எங்களுக்கு ஆதாரம்லாம் கிடச்சிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அந்த முரளி மனோகர் வந்து சமாளிக்கிறாப்புல, இல்லை இல்லை நான்லாம் கொலை பண்ணல அப்படின்னு சமாளிக்கிறாங்க. பட் இருந்தாலும் கடைசி கட்டமாக அவர் ஒத்துக்க வேண்டிய சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டாரு. கடைசியாக இங்கே தான் புதைச்சேன் அப்படின்னு இடத்த காமிக்கிறாங்க. அங்கே டைல்ஸ் எல்லாம் போட்டிருக்கா, அங்கே எல்லாம் தோண்டி தோன்றாங்க. இங்கே கேமராமேன் வந்து எல்லாத்தையும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. அந்த அந்த சவப்பட்டியை வெளில எடுக்கிறாங்க. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளே ஒரு எலும்பு கூடு இருக்குது. ஆனால் அவ்வளோ நகைக்கீரல்கள் சைடில் இருக்குது அந்த சவப்பட்டியில். ஏன்னா இந்த பொண்ணை உயிரோடு வந்து அவன் புதைச்சிருந்துருக்கான். இதை வந்து மிரண்டு போகிறாங்க பார்த்து. எதனால் கொலை பண்ண, ஏன் கொலை பண்ண அப்படின்னு கேட்டால் எல்லா விஷயமும் வெளில வருது. இந்த சுவாமி ஸ்ரத்தானந்தா முரளி மனோகர் ரெண்டு பேர்லையும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இவன் வந்து அட்வைஸ் பண்ணுறேன்னு வந்துட்டு, அதாவது அந்த கட்டுமான பிரச்சனையில் அட்வைஸ் பண்ணுறது தானே அவன் வந்தான். இவன் வந்து அவன் பார்க்குறான், இவ்வளோ பெரிய பணக்கார லேடியாக இருக்காங்க, இப்போ தனியாக வேற இருக்காங்க, நம்ம ஏதாவது சொல்லி வந்து கல்யாணம் பண்ணிக்குவோம், பணத்தை பிடிங்குவோம் அப்படிங்கிறதுக்கு தான் இவன் வந்து ஏமாத்திருந்துருக்கான். உங்களுக்கு ஆண் குழந்தை இல்லை இல்லை என்கிட்ட வந்து மந்திரம்லாம் தெரியும், நான் வந்து உங்களுக்கு ஆண் குழந்தை இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நல்லா மேனிப்புலேட் பண்ணுறான். அது மட்டும் இல்லாமல் இந்த கட்டுமான பிரச்சனை இதெல்லாம் சரி பண்ணானா, அதனால வந்து இந்த லேடி வந்து விழுந்துடுறாங்க. அதனால தான் அந்த ஹஸ்பண்டையும் இவங்க அந்த லேடி வந்து டிவோர்ஸும் பண்ணாங்க.
இந்த மேனிப்புலேட் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிறான். இப்படி நாட்கள் நல்லபடியாக தான் போகுது. அப்போ தான் இந்த பொண்ணோட பேசிக்கிட்டு இருக்காங்களே, நாலு பொண்ணில் ஒரு பொண்ணோட மட்டும் பேசிக்கிட்டு இருக்காங்களே, இவந்தில் இவன் பார்க்குறான், என்னடா பொண்ணோட பேசிக்கிட்டு இருக்கான், ஒரு வேளை சொத்து அங்கே போயிடுமோ அப்படின்னு யோசிக்கிட்டு இருக்கான். இந்த ஷகேரா சொல்கிறாங்க, என் சொத்தை வந்து என் நாலு பொண்ணுங்களுக்கும் பிரித்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னையிலேருந்து வந்து பிரச்சனை வர ஆரம்பிக்குது. இப்படிலாம் வந்து போய்கிட்டே இருக்குது. சரி, இனிமே வந்து விட்டா ஆகாது, நம்ம கொலை பண்ணால் தான் இந்த சொத்து பூரா நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்ட்டு ஷகேராவை போட்டு தள்ளுறதுக்கு பிளான் பண்ணுறான். ஒரு பெரிய வீட்டில் தானே இருக்காங்க, அங்கே இருக்கிற வேலையாளையெல்லாம் ஒரு நாள் வந்து அனுப்பிடுறான், இன்றைக்கி உங்களுக்கு லீவு அப்படிங்கிற மாதிரி. டீ போட்டு கொடுக்குற மாதிரி பாசமாக டீ போட்டு கொண்ட ஷகேராவுக்கு கொடுக்குறான். அங்கே கொடுத்தோன்னே வந்து சரி நம்ம ஹஸ்பண்டு தானே கொடுக்குறாங்க அப்படின்னு அவங்களும் ஆசையாக கொடுக்குறாங்க, குடிக்கிறாங்க. குடித்ததுக்கப்புறம் அந்த லேடி அப்படியே மயங்கி விழுகிறாங்க. அப்படி விழுந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறான்னா, ஏற்கனவே சவப்பெட்டியெல்லாம் வாங்கி வச்சுருக்கானே அதில் கொண்டாந்து போட்டு ஒரு போர்வையோடு வந்து போட்டு கொண்டு போய் ஒரு தண்ணிடங்க வைக்க போகிறேன்னா அவங்க ஒய்ஃப்கிட்ட பொய் சொல்லி ஒரு குழி தோண்டி வச்சுருக்கான். அந்த இடத்துல கொண்டு புதைக்கிறான், உயிரோட புதைக்கிறான். அந்த ஒய்ஃப் வந்து கான்சியஸுக்கு வந்ததுக்கப்புறம் என்னடா அது நம்ம எங்கனையோ இருக்கிறோம் அப்படின்ட்டு வந்து சுரண்டி இருந்திருக்காங்க. அதாவது சைடெலாம் வந்து பிடிச்சி இழுந்துருக்க இழுத்துருந்துருக்காங்க, தப்பிக்க ட்ரை பண்ணியிருந்திருக்காங்க, முடியவே இல்லை. ஆனால் அங்கே யோசிச்சிருந்துருப்பாங்கல்ல, யார் உண்மையாக நம்ம மேலே அன்பு வச்சது அப்படின்னு. அந்த ஷகேரா வந்து இறந்து போகிறாங்க. இந்த சம்பவம் மூணு வருஷம் கழித்து வந்து வெளில வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் சம்பவம் நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் போலீஸ் ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணி இதை கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் சும்மா இருக்குமா? உடனே சுவாமி ஸ்ரதானந்தா அப்படிங்கிற முரளி மனோகரை கைது பண்ணி கொண்ட நீதிமன்றத்தில் நிறுத்துகிறாங்க. நீதிமன்றம் பல வருஷம் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நூற்றி ஐம்பதுக்கும் மேலே சாட்சியை விசாரித்ததுக்கப்புறம் இவன் தான் கொலை பண்ணியிருக்கான் அப்படின்னு ரெண்டாயிரத்தி அஞ்சில் மரண தண்டனை கொடுக்குறாங்க. இந்த கொலை நடந்து பதினோரு வருஷம் கழிச்சு தான் அந்த தீர்ப்பு கிடைக்கிது. அதுக்கப்புறம் உயர்நீதிமன்றமும் கன்ஃபார்ம் பண்ணுது. ஆனால் இவன்ட்ட பணம் இருந்ததுனால உச்சநீதிமன்றத்துக்கு போகிறான். அங்கே போனதுக்கப்புறம் இந்த தீர்ப்பை அப்படியே மாற்றுறாங்க, ஆயுள் தண்டனையாக மாற்றி குறைச்சிட்றாங்க. இந்த ஷகேரா இன்றைக்கி இல்லை. ஆனால் அவங்க இறக்கும்போது யோசிச்சிருந்துருப்பாங்கல்ல, நம்ம மேலே உண்மையாக பாசம் வச்சது யார் அப்படின்னு. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது அப்படின்னு தெரிலங்க. ஒரு மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தில் இது நடந்தோடனே ஒட்டுமொத்த இந்தியா ஃபுல்லாகவும் இது பேசப்பட்டுச்சு. என்ன இப்படிலாம் பண்ணியிருந்திருக்கான் ஒரு பணத்துக்காக அப்படின்னு. நாடே உழுக்குன சம்பவம் அன்னைக்கு காலகட்டத்துக்கு. இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.